Om sakthi. ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, இத்தனை நாட்களாக என் அம்மா எனக்கு உதவி செய்வார் என்று அம்மா தாயே என்று வணங்கி கொண்டிருந்த உன் வாழ்வில் உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பதற்கான நேரம் வந்துவிட்டது. நாளையே மிக பெரிய மங்களகரமான செய்தி உன்னை தேடி வரும். உன்னை வாட்டி வதைத்த பிரச்சனைகளும் கஷ்டங்களும் துன்பங்களும் உன் வாழ்விலிருந்து விலகி ஓடும்படி நான் செய்துவிட்டேன். இனி நீ எதற்காகவும் கவலைப்பட வேண்டாம். உன் விருப்பங்களை நிறைவேற்றி நீ ஆசைப்பட்டதை உன் கைகளில் கொடுத்து உன்னை மகிழ்விக்கப் போகிறேன். எல்லாம் உன் வசமாகப் போகிறது. நீ ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களும் உன் கைகளில் வந்து சேரப்போகிறது. உன்னுடைய மிக பெரிய சொத்தாக இருப்பது உழைப்பும் முயற்சியும் தானே. அதை யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு கொடுக்காதே என் தங்கமே. நீதி, நேர்மை, நியாயத்தோடு வாழ நினைக்கும் நீ நல்ல மானத்தோடும் ஒழுக்கத்தோடும் வாழ நினைக்கிறாய். தனம் இருக்கும் உன் வாழ்வில் எல்லோருக்கும் தானம் அள்ளி கொடுக்கும்படி உன்னை வாழ வைக்கப் போகிறேன். நீதியும் நேர்மையும் நியாயமும் மானமும் ஒழுக்கமும் உன் வசம் இருக்கும்படி பார்த்துக்கொள். சில பேர் உனக்கு கொடுத்த துன்பங்கள் அவர்களுக்கு வேறு யார் மூலமாவது நான் கொடுப்பேன். இனி உன்னை கஷ்டப்படுத்தியவரை நினைத்து கவலை கொள்ளாதே. அதற்குண்டான தண்டனையையும் மனமாற்றத்தையும் நான் அவர்களுக்கு கொடுத்து விட்டேன். உனக்கான நல்ல நேரமும் காலமும் இப்பொழுது வந்துள்ளது. எப்பொழுதும் அன்பு உன் உடன் பிறந்ததாகவே இருப்பதால், எல்லோருக்கும் அன்பு செலுத்துவதால் தான் உனக்கு உன் அம்மா துணை இருக்கிறேன். உன்னை அலட்சியப்படுத்துவரிடம், உன்னை வேண்டாம் என்று தூக்கி எறிந்தவரிடம் நாடி செல்லாதே. உன்னை காக்க உன் அம்மா நான் இருக்கிறேன். இன்பமும் சந்தோஷமும் வரும்படி உன் வாழ்வில் நான் செய்து காட்டுகிறேன். நீதான் உலகம் என்று வாழும் உறவுகளை காயப்படுத்தி விடாதே என் தங்கமே. அதே நேரத்தில் எல்லாமும் உனக்கு எளிதாகவே கிடைத்துவிடும் என்று நீ நினைக்காதே. நல்லது எதுவோ அது உனக்கான சரியான நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன் வாழ்வில் எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் அதை தகர்த்தெறிந்து எதிர்நீச்சல் போட்டு வரும்படி நம்பிக்கையுடன் இரு. உனக்கு துணையாக உன் அம்மா நான் இருப்பேன். நாளை என்ன நடக்கும் என்று இன்றே கவலைப்பட்டு கொண்டிருக்காதே என் தங்கமே. இன்று இருக்கும் இந்த நிகழ்கால நிஜத்தோடு வாழ கற்றுக்கொள். நாளை நடப்பதை நான் பார்த்து கொள்கிறேன். மனதார Om sakthi என்று என்னை அழைத்தாலே போதும், உன் இல்லம் தேடி நானே வந்து உன் குறைகளை தீர்த்து விடுவேன்.
நம்பிக்கையோடு இரு. நிச்சயம் நாளை உனக்கான மகிழ்ச்சி வரப்போகிறது. உன் அம்மா நடத்தி கொடுப்பேன். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.